சித்தூரில் கடனுக்காக பெண்ணை மரத்தில் கட்டி வைத்த விவகாரத்தில் ஆந்திர அரசுக்கு தேசிய மனித உரிமை ஆணையம் நோட்டீஸ் வழங்கியுள்ளது. சித்தூர் மாவட்டம் நாராயணபுரத்தில் கடன் திருப்பி செலுத்தாதது தொடர்பான தகராறில் பெண் ஒருவரை மரத்தில் கட்டி வைத்த சம்பவம் சமூக வலைதளங்களில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக தேசிய மனித உரிமை ஆணையம் தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து இரு வாரங்களுக்குள் விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய ஆந்திர மாநில தலைமை செயலருக்கும் டிஜிபிக்கும் உத்தரவிட்டுள்ளது. பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வேத மாரியம்மன் கோவில் வளாகத்தில் சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் தலைமையில் ஆய்வு நடைபெற்றது. நூற்றாண்டு பழமை வாய்ந்த வேத மாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவில் பட்டியலின சமுதாய மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு தேர் செல்ல வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த பத்தாம் தேதி நடைபெற இருந்த தேர் திருவிழா உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் நிறுத்தப்பட்டது. பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிக்கு தேர் செல்ல சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஆய்வு செய்ய நீதிமன்றம் உத்தரவிடப்பட்ட நிலையில் கோவில் வளாகம் முன்பாக சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் தலைமையில் ஆய்வு நடைபெற்றது. இந்த ஆய்வில் தேரின் அகலம், நீளம் மற்றும் தேர் செல்லக்கூடிய பகுதிகளில் உள்ள சாலைகளை அளவிடும் பணி மேற்கொள்ளப்பட்டது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.